அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வலிவாலிதைய வலிஅசாதீதிய வலிஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அர்ஹமர் ராஹிமீன இர்ஹம்னா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம அர்சுக்னா கைரத் தாரைன் மஅல் குர்பி வல் இக்லாசி வஸ்ஸிஹத்தி வஸ்ஸலாமா ஃபில் அம்னி வல் அமான் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அம்மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்பத்தின் அம்ஷாஜின் நப்தலீஹ் ஃபஜஅல்நாஹு சமீஅன் பஸீரா. وعن أبي هريرة رضي الله عنه قال أن رسول الله صلى الله عليه وسلم قال: يقول الله تعالى: ما لعبد المؤمن من عندي جزاء إذا قبلت الصفية من أهل الدنيا ثم احتسب إلى الجنة. رواه البخاري. وعن أنس رضي الله عنه قال: سمعت النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: إن الله قال: إذا ابتليت عبدي بحبيبتيه فصبر أولته منهما الجنة فصبر واحتسب. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா தாஹா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முழுமையான ஷஃபாத்தையும் அவனுடைய அருளையும் நம்மை முழுமை அடைய செய்வானாக. நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னித்து அகம்பாவத்தை வேறறுத்து பொறுமையோடு நாம் அல்லாஹ் ரசூல் ஏவியதை எடுத்து விலக்கியதை விட்டு பரிசுத்தமாக வாழ நல்ல பல அமல் செய்ய நாம் முயற்சிப்போமாக. அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை தந்தருள்வானாக. மேல் கூறப்பட்ட ஆயத்திலும் ஹதீஸிலும் அல்லாஹ் மனிதர்களுக்கு இரண்டு விதமான நல்லருளை வழங்கியிருக்கின்றார். ஒன்று, இந்த உம்மத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவை மொழிந்து அந்த கலிமாவின் ராத்தில் அந்த சிஃபத்தில் வாழும்படியான ஒரு அருள் பாக்கியத்தை நமக்கு வழங்கியிருக்கான். இரண்டாவதாக, முஹம்மது ரசூலுல்லாஹ் உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாவுடைய பேரில் நினைத்திருக்கும்படியான ஒரு புனித மார்க்கத்தில் நம்மை நிலை பெறச் செய்திருக்கின்றான். இந்த இரண்டும் அல்லாஹ் நம்மின் மீது செய்த மாபெரும் கிருபை. காரணம், தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸல்லம் கூட அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹ்விடத்தில் ஒரு துஆ என்னுடைய உம்மத்துக்காக நான் தடுத்து வைத்திருக்கின்றேன், எனது குடும்பத்திற்கு பேரம்பேத்திகளுக்கு நான் அதை கேட்க மாட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துக்காக தடுத்து வைத்த துஆவையும் நம்மீது அவர்கள் கொண்ட அந்த அன்பையும் வெளிப்படுத்தி காண்பிக்கின்றது. எனவே ஒரு மனிதனுக்கு பிரதானமானது சபர், பொறுமை. இந்த பொறுமை மனிதனிடத்தை எப்போ எப்படி வரும், அவன் அதை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் எதை ஏவினானோ, தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமது வாழ்வாக நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அந்த விஷயத்தில் சபர் தேவை. சபர் என்பது அல்லாஹுடைய வாதாவில் நிலைத்திருப்பதற்குரிய மூலப்பொருளாக இருக்கும். அதனால தான் அல்லாஹ் சொன்னா, இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன்.
அல்லாஹ் வஸ்தைனு பிஸ்ஸபுர் என்று சொன்னாலும் வஸ்தைனு பிஸ்ஸபுர் வஸ்ஸலா என்று சொன்னாலும் கூட அடுத்து சொன்னது இன்னல்லாஹ மாசாபிரின்னு சொன்னான். இதில் எவ்வளோ பெரிய சூசகத்தை அல்லாஹ் உள்ளடக்கி வைத்திருக்கின்றான் என்பதை நாம் விளங்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய ஹயாத், ஒரு மனிதனுடைய மவுத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது சொன்னார்கள், ஹயாத்தி ஹைருல்லக்கும் வ மமாத்தி ஹைருல்லக்கும். இவ்வுலகில் வாழ்வதும் நான் மறைந்திருப்பதும் உங்களுக்கு ஹைர் என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், யூமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலா. இந்த யூமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலா உடையவர்களுக்கு ஹயாத்தி ஹைருல்லக்கும் வ மமாத்தி ஹைருல்லக்கும் மிகச்சிறந்த ஒரு பொக்கிஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. அதைத்தான் அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்லி காமிக்கிறான். இன்னா ஹலக்குனல் இன்சான மின் நுத்துஃபத்தின் அம் ஷாஜின் நபுத்தலி ஃபஜஅல்நாஹு சமீ அம் பசீரா. இந்த ஆயத்தை நாம் சற்று உற்று நோக்கி பார்ப்போமே ஆனால் இந்த இடத்துல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எத்தனை பெரும் நிலைகளிலே நம்மை படைத்திருக்கின்றான். ஒரு துளி இரத்தம், மறுபடி நுத்ஃபா, நுத்ஃபாவிலிருந்து மறுபடி இரத்தம், இரத்தத்திலிருந்து மறுபடி ஒரு மூக்சல்லியை போன்று தசை பிண்டம், பிறகு சதை. நாம் இந்த மனிதனுக்கு சோதனை ஏற்படுத்துவதற்காக என்று அல்லாஹ் இந்த இடத்துல குறிப்பிடுறான். சோதனை என்ன? ஒரு ஆயத்தை சுற்றி காமிக்கும்போது வஜ அல் நல்லைல லிபாசா வஜ அல் நன்னஹார மாஷா வஜ அல் நா நௌமக்கும் சுபாத்தா ஒரு இடத்துல சொல்லிட்டான். இன்னொரு இடத்துல ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த இடத்துல தான் ரொம்ப நாம் நிதானமாக சிந்திக்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். எவ்வளவுக்கும் இந்த இடத்துல இம்திஹான், நீட் பரீட்சை எல்லாம் வைக்கிறான். அந்த நீட் பரீட்சையில் எத்தகைய சிரமமும் ஏற்பட்டு விடாமல் இருப்பதற்காக அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லிட்டான்.
ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா வஹுவல் அசீசுல் கஃபூர். அங்கேயும் கஃபூர் என்னும் தன்மையை கொண்டு வர்றான். அப்போ அல்லாஹ் நம்மின் மீது எத்தனை பேர் கருணையாளனாக இருந்தால் நமக்கு அவன் செய்கின்ற பேருபகாரமும் அந்த கஃபூரும் ரஹீமும் மிக விசாலமாக ஷப்பூரன் ஷக்கூரன் அல்லாஹுவை நாம் அடைவதற்கு அந்த பொறுமையாளனாகிய அல்லாஹ் நமக்கு அவனுடைய சிஃபத்தில் ஒன்றை பூத்துறான் இஸ்மில். பிறகு ஷக்கூர் நன்றி செய்யும்படியான ஒரு இஸ்மையும் நமக்கு அல்லாஹ் பூத்துறான். எனவே இந்த இடத்தில் இந்த இரண்டையும் பெறுவதற்கு நமக்கு முக்கியமான ஒன்று ஹயாத், துனியாவில் நமக்கு தேவை இதை பெறுவதற்கு. இரண்டாவதாக சபுர் தேவை. இந்த சபுரை வலியுறுத்தும் போது தான் வஸ்தஈனு பிஸ்ஸபுர் வஸ்ஸலா சொல்லிட்டு சொல்றான், இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். எவ்வளோ பிரம்மாண்டமான மரகத சிகப்பு மரகத பொக்கிஷத்தை அள்ளி கொடுக்குறாள். நமக்கு இதோட அருமை தெரியாத ஒரு காரணத்தால், விலக்கி வைக்கக்கூடிய முறையில் விலக்கி வைக்காத காரணத்தால் நாம் நன்றி மறுத்தவர்களாக, மறந்தவர்களாக, நன்றி கெட்டவர்களாக இன்றைக்கு நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எனவே ஒரு மய மனிதனுடைய ஹயாத்திற்கு பிறகு சபுர் தேவை. இந்த சபருக்கு பிறகு இந்த இடத்துல பெரும் சோதனைக்கு பின்னால் இந்த நர்ஸ் தடுமாறி விடாமல் இருப்பதற்காக வேண்டி, வீண் சந்தேகங்களில் ஈடுபட்டு அவனை தான் நாசப்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்காக வேண்டி குர்ஆனின் சாரம்ச கருத்துக்களை அல்லாஹ் இந்த மனிதனுக்கு செவ்வையாக எடுத்து புகட்டுகின்றான். எனவே இந்த பொறுமைதான் எத்தனை வகை இருக்கு? பொறுமை என்பது எத்தனை வகை? அஸ்ஸபுரு அன்வா ஸலாசா, மூணு வகை இருக்கு. ஒன்று அலா அவாமிரி வத்தாஆதி ஹத்தா யுஅத்தீஹா, அவனுடைய ஏவல் விளக்கல்களை சரியாக கடைபிடித்து நாம் நிறைவேற்ற வேண்டும். ஒரு வகை. ஏவலை எடுத்து விளக்கலை விட்டு அது சரியாக கடைபிடிக்கணும். இரண்டாவதாக சபுருன் அனில் முன்ஹாஹி, சபுருன் அனில் மனாஹி வல் முஹாலஃபதி ஹத்தா லா யூகவு ஃபீஹா. அல்லாஹ் ஏவி இருப்பதின் மீது எடுத்து விலக்கலை விட்டு விடுவதில் எத்தகைய மாறுபாடும் நாம் செய்யக்கூடாது. இந்த மாறுபாடு நாம் செய்யாமல் இருக்கும்போதுதான் அல்லாஹுவினுடைய அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக அமையும். அப்படி அமைய போதுதான் நமக்கு மிகப்பெரிய பேரருள் கிடைக்கும் என்பதை இங்கு நாம் ஊர்ஜிதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக கமா ஜா மஸ்ரிம் முஸ்ரிஹன் பிஹி ஃபில் அஹாதீஸ், ஹதீஸில் இதை பற்றி உண்டான சிறப்புகள் வந்திருக்கு. என்ன சிறப்புகள் வந்திருக்கு? ஒன்று, சபரோடு இருப்பது. இரண்டாவது, ஏவல், அல்லாஹ் ஏவியதை எடுத்து விலக்கலை விட்டு விடுவதில் சபரோடு இருப்பது. மூன்றாவது, தன்னுடைய உள்ளத்தில் ததும்புதல் ஏற்படாமல் ரஹ்மானியத்தை பெறுவதற்கு அர்ஹமுர் ராஹிமீனாகிய அல்லாஹ்விடத்தில் நாம் பொறுமையோடு இருந்து அவன் சொல்வதை கேட்டு நாம் அவனை அடைவது. இந்த இடத்தில் சபுர் மிக மிக ரொம்ப அவசியமாக இருக்கும். எனவேதான் இத்தகுல்லாஹ வஸ்பிர், இத்தகுல்லாஹ வஸ்பிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, அல்லாஹுவை அஞ்சி பொறுமையோடு நீங்கள் இருங்க. அப்படி இருந்தால் இன்னம சபுரு இந்த சதமத்தில் ஊலா, முந்திய நிலையில் நமக்கு சிரமம் ஏற்பட்டாலும் பிந்திய நிலையில் அது மிக தொய்வாக ஆக்கப்பட்டு உயர்ந்த வெற்றி வழங்கப்படும். இந்த சபரின் மூலமாக தன்னை தற்காத்து கொள்ள முடியும். ஆகையினால் சபர் என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இக்ஸிம் லனா மின் ஹஷியதிக மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மாசி வ மின் தாஅதிக மா துபல்லிகனா பிஹி ஜன்னத்தக் வ மினல் யகீனி மா தஹூனு பிஹி அலைனா மசாயிபத் துன்யா என்று என் உயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகான ஒரு ஹதீஸை சுற்றி காமிச்சிருக்காங்க. இது ஒரு துவா, திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, சபுர் என்பது ஈமானன் இஹ்திசாபன், தன்னம்பிக்கையோடு பொறுமையாக அதை அடைந்து கொள்ள வேண்டும். அப்படி அடைந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய இஸ்ஸத், அல்லாஹ் நம்மை பொருந்துவது, நாம் அவனை பொருந்துவது சபுரிலே மிக எளிதாக அடைய முடியும் என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே நஸ்அலுல்லாஹ ஐ யர்சுக்குன சப்ர வ யுவஃபிக்னா லிமா யுஹிப்புஹு வ யர்லா என்ற அந்த அமைப்பில் நாம் அல்லாஹ்வுடைய நல்லருளை அடைவதற்குண்டான ஒரு மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு மிக சிறந்ததாக ஆக்கி தந்தருள்வானாக. நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னித்து நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து வித விஷயத்திலேயும் மிக பொறுமையோடு அல்லாஹ்வை அடைந்து ரசூல் சொன்ன பிரகாரம் பொறுமையோடு நாம் நல்ல பல அமல் செய்ய அல்லாஹ் அருள் வாலிக்கட்டும், நம்முடைய குற்றங்களை மன்னிக்கட்டும். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் மேல் கூறப்பட்ட துவாவின் கருத்திலே சிறந்த சாரம்ச சீர்திருத்த வழிகளை கொடுத்து எங்களை ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த மக்கீனா அதாபன்னார். அல்லாஹும் அர்சுகுனா இல்ம தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் ஹாத்திமா பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற சிறப்பு மிக்க அந்த வாகையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. அந்த வழியை எங்களிடத்தில் நீ நிரப்பி விடுவாயாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.